சேலத்துல புகழ்பெற்ற பூட்டு முனியப்பன் கோவில்ல ஆடி 18க்கு கும்ப பூஜை படவிழா தாங்க நம்ம பார்க்க போறோம். சேலத்துல புகழ்பெற்ற முனியப்பன் கோவில்ல இதுவும் ஒண்ணுதாங்க. இங்க பூட்டு முனியப்பன் கோவில்னா தெரியாதவங்களுக்கே இல்ல. கோவிலுக்குள்ள நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா பூட்டு வைக்கிற குடோன் மாதிரி இருக்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். நம்ம வேண்டுதல் எதுவா இருந்தாலும் அதை பூட்டு போட்டு வேண்டிக்கிட்டா அதை குறிப்பிட்ட நாட்களுக்குள்ள வேண்டியதை தருவாருங்கிறத இந்த பூட்டு முனியப்பன் கோவில் சிறப்பு. இந்த கோவில்ல வருடத்திற்கு 2 தடவை பூஜை நடக்கும். அதெல்லாம் ஆடி 18 தான் ரொம்ப விசேஷம். காலையில 8 மணிக்கே கும்ப பூஜை படையல் நடக்கக்கூடிய கோவில்ல இதுதான் முதல் கோவிலா இருக்கும். இங்கதான் கும்ப பூஜை படையல் போட்டு எல்லாருக்கும் அன்னதானமும் கொடுப்பாங்க. இன்னைக்கு பூஜைக்கு நடக்கிறது காலையில 8 மணிக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப ஆரம்பிச்ச உடனேயே பாத்தீங்கன்னா கெடா வெட்டுல இருந்து எல்லாமே நடக்கும். முனியப்பனுக்கு பிடிச்ச அத்தனையுமே வச்சு இங்க வேண்டிக்கிட்டு கெடா வெட்டி சமையல் பண்ணி எல்லாருக்கும் போட்டு வரவங்களுக்கெல்லாம் வேண்டியதை அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடிய கோவில்ல தான் இது ஒரு கோவில். நாம இன்னைக்கு இங்க வந்திருக்கிற முனியப்பன் கோவில்ல காலையிலே படையல் பூஜையை பாத்தீங்களா? இப்ப பூஜை நடக்க போகுது. இப்ப பூஜை ஆரம்பிச்சுட்டாங்க. முனியப்பனுக்கு என்னென்ன பிடிக்குமோ என்னென்ன வச்சு வணங்கணுமோ அவங்க எல்லாம் சமைச்சதெல்லாம் வச்சு பூஜை நடத்துறாங்க. கும்ப பூஜை படையல் முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே அன்னதானத்தை கொடுப்பாங்க. இன்னைக்கு இந்த கோவில்ல ஒரு கோலாகல விசேஷம். ஆடி இந்த மாசத்துல ரொம்ப முக்கியமான பூஜையா இருக்கும். நீங்க வந்தீங்கன்னா இன்னைக்கு எவ்வளவு கூட்டங்கள் பார்க்க முடியும். மொத்தமா முனியப்பன் கோவில் எல்லாம் பூஜையா இருக்கும். அதுல ரொம்ப விசேஷமானதுதான் இந்த பூட்டு முனியப்பன் கோவில் பூஜை. இப்ப பாத்தீங்கன்னா 8 பக்கமும் படையல் போட்டு எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியதுதான் இன்னைக்கு இந்த ஆடி 18ஓட பூஜை. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அலங்காரமா இருக்கக்கூடியது. இன்னைக்கு இப்ப இங்க 2 தடவை கும்ப பூஜை நடக்கும். இப்போ ஒரு தடவை நடக்கும், அப்புறம் 3 மணிக்கு ஒரு தடவை நடக்கும். காலையில 8 மணிக்கு பூஜை முடிஞ்சிருச்சு. இப்ப அதுக்கு அடுத்தது சாயந்தரம் இப்போ மத்தியானம் 3 மணிக்கு மேலதான் இந்த பூஜை இங்க நடக்கும். இப்போ கெடா வெட்டுலாம் பாத்தீங்கன்னா இப்பவே நான் பார்த்ததெல்லாம் 3-4 கெடா வந்து வெட்டிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஒரு எத்தனை கெடா வெட்டு வருதோ தெரியல. ரொம்பவும் அவ்வளோ இதா வந்துச்சு கெடாக்கள். இன்னைக்கு நிறைய கெடா பலி கொடுப்பாங்க. ஆடி 18னாவே ரொம்ப விசேஷமா இருக்கும். அது இன்னைக்கு இங்க பூட்டு முனியப்பன் கோவில்ல பயங்கர விசேஷமா இருக்கும். நீங்களும் வந்தீங்கன்னா குடும்பத்தோட வந்து தரிசனம் பண்ணுங்க, முனியப்பனோட அருளை பெறுங்க. அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல ரொம்ப நேர்த்தி கடனே பாத்தீங்கன்னா பக்தர்கள் எல்லாம் பூட்டு போடுறதா இந்த கோவிலோட நேர்த்தியே. இந்த கோவில்ல பூட்டு போடுறதா இருந்தா நம்ம யாருக்கு என்ன நினைக்கிறோமோ அவங்க நம்ம பலிக்கே வரக்கூடாது, எந்த சண்டை சச்சரவும் இருக்கக்கூடாதுன்னா அவங்க பேர்ல ஒரு பூட்டு போட்டு வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அந்த பூட்டு வந்து அதை நிறைவேறிடுச்சுன்னா அங்க இருந்து சாவியை உங்களுக்கு அந்த பூட்டு தெரிஞ்சா திறக்கலாம், இல்லைன்னா அந்த சாவியை தூக்கி அந்த ஒரு உண்டி மாதிரி வச்சிருப்பாங்க, அதில் போட்டுட்டு போயிடணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன வேண்டுனீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு பூஜை நடக்கணும் அப்படிங்கறத இந்த கோயில் பூசாரி சொன்னாரு. இந்த கோவிலை பத்தி மேலும் உள்ள உங்களுக்கு விரிவாக்க அடுத்த வீடியோல பார்க்கலாம். நீங்க இன்னைக்கு ஆடி 18க்கு இங்க சேலத்துல இருந்தீங்கன்னா மறக்காம இந்த கோவில்ல வந்து இந்த பூஜையில கலந்துக்கோங்க. எல்லாருக்கும் நல்லது மட்டுமே நடக்கட்டும். நன்றி. மறக்காம அப்படியே நம்ம Salem Sudhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.